கொஞ்ச நாளாவே லிவியத்தான் அப்படிங்கிற ஒரு பாம்பை பத்தின செய்தி ஊடகங்கள்ல வந்துட்டு இருக்கு. அதாவது இது பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு டிராகன் கடைசி நாட்கள்ல அது வெளியில வருது, அதுவும் கடல்ல இருந்து. அதனுடைய சைஸ் யாராலையுமே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா உண்மையிலுமே அந்த மாதிரி தான் நமக்கு பைபிள் எக்ஸ்பிளைன் பண்ணுதா? இது குறித்து வேத அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பைபிள்ல ஒரு வசனத்திற்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த மாதிரியான விலங்குகள் டைரக்ட் மீனிங் கொண்டது கிடையாது. அவைகள் சாம்ராஜ்யத்தை குறிக்கலாம் அல்லது அதிகாரத்தை குறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதற்கு எடுத்துக்காட்டு பைபிள்ல இருக்குங்க. பைபிள்ல இருக்கக்கூடிய ஒரு புஸ்தகம் தான் தானியேல். அதுல ஏழாவது அதிகாரத்துல நான்கு விலங்குகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அவைகளும் கடல்ல இருந்து எழும்பி வர்ற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலுமே அது விலங்குகள்னு சொல்லி கேட்டா கிடையாது. அது நான்கு சாம்ராஜ்யங்களை குறிக்குது. லைக் பாபிலோனிய சாம்ராஜ்யம், பெர்சிய சாம்ராஜ்யம், கிரேக்க சாம்ராஜ்யம் அண்ட் கடைசியா ரோம சாம்ராஜ்யம். இது டைரக்டா மீன் பண்ணாம அதற்கு பதிலா விலங்குகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதே போல பைபிளுடைய கடைசி புஸ்தகமான வெளிப்படுத்தின விசேஷம், அதனுடைய பதிமூன்றாவது அதிகாரத்துல ஒரு விலங்கு கடல்ல இருந்து எழும்பி வரதாக சொல்லப்பட்டிருக்கும். ஆனா அது உண்மையிலுமே விலங்குன்னு சொல்லி கேட்டா கிடையாது. அது கடைசி நாட்கள்ல எழும்பக்கூடிய அரசாங்கத்தை குறித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் வேத அறிஞர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது லிவியத்தான் மட்டும் ஒரு மிகப்பெரிய டிராகன் கடல்ல இருந்து எழும்பி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்தி ஊடகங்கள்ல அநேகர் பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. Even South America and Antarctica இதுக்கு நடுவுல இருக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய டிராகன் தான். அது கடலுக்கு அடியில இன்னமும் உயிரோட இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இது என்னவோ கடைசி நாட்கள்ல இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குல்ல. ஒருவேளை நம்ம கடைசி நாட்கள்ல இருந்தோம் அப்படின்னா எது உண்மை அப்படிங்கறத நம்ம பார்க்க தான் போறோம். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.